மக்கள் வணக்கம். கல் தோன்றி மண் தோன்றா காலத்தே முன் தோன்றிய மூத்த குடியாம் உலகெங்கும் வாழும் எம் தமிழ்குடி மக்கள் அனைவருக்கும் உங்கள் அம்பாள் உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவாவின் அருட்காலை வணக்கம். வாழ்வில் எனது முதல் குருவும் திருச்சி தேசிய கல்லூரியிலிருந்து ஓய்வு பெற்ற தமிழ் பேராசிரியரும் காலஞ்சென்ற எமது தந்தையார் முனைவர் கணேசன் அவர்களின் தெய்வ திருவடி பணிந்து துவங்குகிறேன். இன்னைக்கு பல தலங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கோம் நம்ம. அதன் தொடர்ச்சியாக இன்று நாம் திருவெண்காட்டு தலம் அதை பற்றி பார்க்குறோம். திருவெண்காடு திருவெண்காட்டீஸ்வரர் அவரை பற்றி பார்க்க போகிறோம். அந்த சுவாமிக்கு ஸ்வேதாரண்யேஸ்வரர் அப்படின்னு பேர். அந்த அம்பாளுக்கு பிரம்ம வித்யா நாயகின்னு பேர். திருவெண்காடு அப்படிங்கிறது மாயவரத்துலேருந்து பூம்புகார் போகிற வழியில் இடது பக்கம் சீர்காழிக்கு போகக்கூடிய சாலையில் அமைஞ்சிருக்கு. எதற்காக இந்த தலத்தை நாம் இன்றைக்கி பார்க்குறோம்? குழந்தைங்கள்லாம் கல்வியில் மேன்மை பெறணும், நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம நம்ம இந்த கூத்தனூர் தலத்தை பார்த்தோம். இப்போ அதன் தொடர்ச்சியாக கல்வியில் இருக்கக்கூடிய மந்த நிலை மாறணும், கவனக்குறைவு, ஞாபக சக்தியின்மை அதெல்லாம் நீங்கி நல்லா படிக்கணும் அப்படிங்கிறதுக்கு இந்த ஸ்தலத்தை சொல்லலாம். ஏன் அப்படி சொல்கிறோம்? புதன் அப்படிங்கிற கிரகத்துக்கு ஆதிபத்தியம் இந்த ஸ்தலம்தான். இப்போது நவகிரக ஸ்தலங்களுள் புதனுக்கான இடம் அமைவிடம் அப்படின்னு பார்த்தோன்னா இந்த திருவெண்காட்டு தலம் தான். இந்த திருவெண்காடு அப்படிங்கிறது புதனுக்குரிய ஸ்தலம். இதில் இன்னொரு விஷயமும் இருக்குது. குழந்தை பிறப்பே இல்லை, ரொம்ப நாளைக்கு குழந்தையே பிறக்கலை அப்படின்னு இருக்கக்கூடிய தம்பதிகள்லாம் இந்த ஸ்தலத்துக்கு போயிட்டு சுவாமி தரிசனம் பண்ணி அர்ச்சனை பண்ணி வந்தால் கண்டிப்பாக குழந்தை பேர் அருளுவார் சிவபெருமான். ஏன்னா தேவார தலங்களில் பாடல் பெற்ற தலங்களில் இதுவும் ஒன்று. அதனால் கண்டிப்பாக குழந்தை பாக்கியம் இந்த தலம் போயிட்டு வந்தால் கிடக்கும் கிடைக்கும். வித்தையை அருளக்கூடிய வித்யா நாயகி, பிரம்ம வித்யா நாயகின்னு அம்பாளுக்கு பேர். அங்கே புதன்கிழமை அன்னைக்கு காலையில் போய் ஒரு பதினேழு முறை அந்த ஸ்தலத்தை சுற்றணும். புதன் ஸ்தலத்தை பதினேழு முறை சுற்றணும். அந்த புதன் புதன்கிழமை அன்னைக்கு கருவறையில் நெய் தீபம் ஏற்ற செய்கிறது மிகுந்த நற்பலன்களை கொடுக்கும். குழந்தைங்களோட அந்த மந்த புத்தி மாறி ஞாபக சக்தி அதிக அளவில் பிரகாசிக்கும். அவங்களோட கவனக்குறைவெல்லாம் நீங்கி நல்லா படிப்பாங்க மழலை செல்வங்கள். நமக்கு என்னங்க வேணும்? குழந்தைங்கள்லாம் படிக்கணும், அதுதானே முக்கியம். அது காசிக்கு இணையான ஸ்தலமாகவும் இதை சொல்லுவாங்க. ஏன்னா தேவார பாடல் பெற்ற தலங்களில் அறுபத்தி அஞ்சாவது ஸ்தலமாக இதை பார்க்குறோம். அதுவும் நால்வர் பாடிய தலம் இது. யாரும் ஒருத்தர் ரெண்டு பா ரெண்டு பேர் பாடினதில்லை.
சமயக்குறவர்னு சொல்லக்கூடிய அப்பர், சுந்தரர், மாணிக்க வாசகர் எல்லாரும் பாடினது, ஞானசம்பந்தர் எல்லாரும் பாடின பாடல் பெற்ற ஸ்தலம். அதனால் இது சிறுத்தொண்டர் அவதாரம் அப்படின்னு சொல்லுவாங்க பட்டினத்தாருக்கு. அந்த ஸ்தலம் இது. அகோரமூர்த்திக்கு ரொம்ப விசேஷமான ஸ்தலம். இங்கே தான் அகோரமூர்த்தி இருக்கார். ருத்ரபாதம், அதே மாதிரி நம்ம திலதர்ப்பணபுரியில் பார்த்த மாதிரி இங்கேயும் பித்ருகாரியம் செய்யறதுக்கு ரொம்ப விசேஷமான ஸ்தலமாக இதை பார்க்குறோம். இந்த ஸ்தலத்துக்கு போய் உங்களது மனக்குறைகளெல்லாம் வேண்டி பிரார்த்தனை செஞ்சு குழந்தைகள் வாழ்க்கையில் நல்ல அறிவும் ஞானமும் பெற்று கவனக்குறையெல்லாம் நீங்கி படிக்கிறதுக்கு மேன்மை வருவதற்கு எல்லோருக்கும் அந்த இறைவன் அருள்பாலிக்கட்டும்னு பிரார்த்திச்சுக்கிறேன். இனி நம்ம ராசி பலன் பகுதிக்குள்ளே செல்லலாம். பதினேழு அஞ்சு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு குரோதி வருடம் வைகாசி மாதம் நான்காம் நாள் வசந்த ருது. இன்னைக்கு வெள்ளிக்கிழமை. இன்றைய கிழமை வந்து வெள்ளிக்கிழமை. நவமி திதி இருக்குது, பின் தசமி திதி ஆரம்பிச்சிருது. நட்சத்திரம் பூர நட்சத்திரம் ராத்திரி பதினோரு மணி வரைக்கும் இருக்குது. அதன் பிறகு உத்திரம் நட்சத்திரம். யோகம் வியாகத யோகம், கர்ணம் கௌளவ கர்ணம். இன்னைக்கு மேற்க சூலம், பரிகாரம் வெள்ளம். கீழ்நோக்கு நாள் இன்னைக்கு. இன்றைய ராகு காலம் காலை பத்தரை மணி முதல் பனிரெண்டு மணி வரை. யமகண்டம் மாலை மூணு மணி முதல் நான்கரை மணி வரை. குளிகை நேரம் ஏழரை மணி முதல் ஒன்பது மணி வரை. நல்ல நேரம் காலை ஒன்பதரை மணி முதல் பத்தரை மணி வரை. மாலை நான்கரை மணி முதல் ஐந்தரை மணி வரை. இனி பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன் பகுதிக்குள் செல்வோம். மேஷ ராசி அன்பர்களே, மேஷத்துக்கு சந்திரன் அஞ்சாம் இடத்துல சஞ்சரிக்கிறாரு. குரு பகவான் தனவாக்கிய குடும்பஸ்தானம் சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்துல சஞ்சாரம் பண்றாரு. அதே போல சனி பகவான் பதினோராம் இடம்னு சொல்லக்கூடிய லாபஸ்தானத்துல சஞ்சாரம் பண்றாரு. என்னங்க வேணும்? எல்லாம் கிடைக்கும். நீங்க நினைச்சதெல்லாம் இப்போ கிடைக்க போகுது. வாழ்க்கையில மேலும் மேலும் சிறந்து வரலாம். வாழ்க்கையில என்னென்னலாம் கிடைக்கணும்னு நினைச்சீங்களோ அத்தனையும் நீங்க அடைய போகிறீங்க. இப்போ இருக்கக்கூடிய காலம் லாபத்தை மட்டுமே உங்களுக்கு தருது. அதே போல் செவ்வாய் ராகு பன்னெண்டில் இருக்காங்க. அது உங்கள் வீட்டில் மங்களகரமான விஷயங்களை நீங்கள் ஏற்படுத்திக்கிறதுக்கு வாய்ப்பை நல்கும். ஏன்னா விரயம் அப்படிங்கிறது சுப விரயமாக செய்யலாம். அது நல்ல பலன்களே உங்களுக்கு கொடுக்க காத்துக்கிட்டு இருக்கு. அதே போல் சூரிய பகவான் குருவோடு சேர்ந்து சஞ்சாரம் பண்ணுறார். அது எப்படின்னா, அந்த ஹோட்டல் துறை அதெல்லாம் வச்சுருக்காங்க இல்லையா, உணவு உணவகம், அதே போல் கேட்ரிங்லாம் பண்ணுவாங்க, சமைச்சு கொடுக்குற துரித உணவகம், ஃபாஸ்ட் ஃபுட்லாம் வச்சுருப்பாங்க. அவங்களுக்கெல்லாம் இந்த மாதம் ரொம்ப சிறப்பாக இருக்கும். பிஸ்னஸ் நல்லா களை கட்டி போகும். இன்றைக்கி நீங்கள் எடுக்கக்கூடிய ஆர்டர் இருக்குது இல்லைங்களா, அந்த அந்த ஆர்டர் மூலயமா உங்களுக்கு புது புது வாடிக்கையாளர்கள்லாம் உங்களுக்கு சேர்க்கை அதிகமாக நடைபெறும். அதனால் நீங்கள் வாழ்க்கையில் ஏதோ நம்ம சாதிச்சிட்டோம் அப்படிங்கிற நிம்மதி பெருமூச்சை இன்றைக்கி விடக்கூடிய நாளாக அமைஞ்சிருக்கு.
ரிஷபராசி அன்பர்களே, ரிஷபத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் மன சஞ்சாரம் சஞ்சலம் அப்படியே இருந்துகிட்டே இருக்கும். என்னடா அது, நமக்கு ஒரு நல்ல வேலை அமையலையே, இவ்வளோ நாள் கஷ்டப்பட்டோம், ஒன்றும் சரியாக வரல அப்படின்னு காத்துக்கிட்டு இருக்கவங்களுக்கெல்லாம் அந்த சஞ்சலம் இருந்துகிட்டே இருக்கும். ஏன்னா குரு பகவான் ராசியிலே சஞ்சாரம் பண்ணுறாரு, புதன் சுக்கிரன் பன்னெண்டில் இருக்காங்க, சூரியன் ராசியில் இருக்கார், கேது அஞ்சில் இருக்கார், ராகு பதினொன்றில் இருக்கார். ராகு பதினொன்றில் இருக்கிறது நல்லது செய்யும். இந்த கேது அஞ்சில் இருக்கிறது ஒரு ஆன்மீக சம்பந்தமான ஒரு நாட்டத்தை கொடுக்கும். அந்த குலதெய்வ வழிபாடெல்லாம் இப்போ போய் நீங்கள் பண்ணலாம். அதன் மூலமாக நல்லபடியாக உங்களோட தடைப்பட்ட காரியங்கள்லாம் நிவர்த்தியாகி நல்லபடியாக நடக்கும். நீங்கள் என்ன எதிர்பார்த்துட்டு இருக்கீங்களோ அதெல்லாம் நடக்கும். சலனம்ங்கிறது மனசில் இருந்துகிட்டே இருக்கும். அந்த சலனத்துலேருந்து வெளியில் வருவதற்கு இறை வழிபாட்டை மேற்கொள்ளுங்க. இந்த நாள் முழுவதும் இனிமையான நாளாகவும் சந்தோஷமான நாளாகவும் நீங்கள் மாற்றியமைத்துக் கொள்ளலாம். மிதுன ராசி அன்பர்களே, மிதுனத்துக்கு ஆரோக்கியத்தில் இருந்த குறைபாடுகள்லாம் இருக்கு இல்லைங்களா? அஷ்டமத்தில் சனி சஞ்சாரம் பண்ணார், இப்போ அவர் ஒன்பதாம் இடத்துக்கு வந்துட்டார். குரு பகவான் விரயஸ்தானத்தில் இருக்கார். உங்கள் ராசி அதிபதியும் சுக்கிரனும் பதினோராம் இடத்துல சஞ்சாரம் பண்ணுறாங்க. அதனால் அவங்க லாபத்தை மட்டும்தான் கொடுப்பாங்க. நீங்கள் புதிதாக முயற்சி செய்யக்கூடிய ஒரு வேலை வாய்ப்பெல்லாம் கிடைக்கும். அந்த கல்வித்துறையில் இருக்கக்கூடியவங்கெல்லாம் கண்டிப்பாக ஒரு ப ஒரு கல்லூரிக்கு விண்ணப்பிக்கலாம், பேராசிரியராக பணிபுரியறதுக்கு, இல்லை ஒரு ஆசிரியராக பணிபுரியறதுக்கு ஒரு பள்ளிக்கூடத்தில் விண்ணப்பித்து அவங்க அந்த வேலையை பெறுவாங்க. இல்லை ஒரு கணினி நிறுவனத்தில் வேலை செய்யக்கூடியவங்கன்னா அதில் விண்ணப்பிச்சா கண்டிப்பாக இப்பொழுது ஒரு வேலைவாய்ப்பு அவங்களுக்கு அமையும். மிதுன ராசியை பொறுத்த வரைக்கும் ஆரோக்கியம், நல்வாழ்வு, நலமுடன் இருக்கக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். கடகராசி அன்பர்களே, கடகத்தை பொறுத்த வரைக்கும் ராசி அதிபதி ரெண்டில் சஞ்சாரம் பண்ணுறார் சிம்மத்தில். அதே போல் உங்கள் ராசிக்கு ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் ராகு இருக்காங்க, பதினோராம் இடத்துல குரு இருக்கார். இந்த குரு பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கும் பொழுது அஷ்டமத்து சனியின் கெடுபலன்கள்லாம் என்ன இருந்தாலும் தடைகள்லாம் கூட உடச்சி எறிஞ்சு உங்களுக்கு ஒரு பெரிய பொருள் சேர்க்கையை செஞ்சு கொடுப்பாரு. அதனால் குருவின் அருளாட்சி உங்களுக்கு நற்பலன்களே தரும். அவரோட ஆசி பரிபூர்ணமாக கடகராசிக்கு அமைந்திருக்கிறது. கடகராசி அன்பர்கள் எல்லோரும் வெற்றி பாதையை நோக்கி பயணித்து செல்வீர்கள். வெளிநாட்டு யோகம் கூடி வரும்.
சிம்மராசி அன்பர்களே, சிம்மராசியை பொறுத்த வரைக்கும் இன்றைக்கி நல்ல ஆரோக்கியமாக இருப்பீங்க. நல்ல வாழ்வு, நல் நல்ல ஒரு அமைதி, நிம்மதி அதெல்லாம் இன்றைக்கி இருக்கும். ஏன்னா உங்கள் ராசி அதிபதி குருவோடு சேர்ந்து சஞ்சாரம் பண்ணுறாரு. அது ஒரு அதே போல் செவ்வாய் ராகு எல்லாம் அஷ்டமத்தில் மறைஞ்சிருக்காங்க. அதுக்காக கவலைப்பட வேண்டாம். நீங்கள் கொஞ்சம் நிதானத்தோடு செயல்பட்டீங்கன்னா உங்களோட பதவி அந்த புகழெல்லாம் தக்க வச்சுக்கலாம். எப்போவுமே சிம்மராசிக்காரங்க சூரியன் உச்ச வீடு இல்லைங்களா? உங்கள் ராசி அதிபதி சூரியன். அவர் எங்கே இருக்கார்? சூரிய பகவான் இப்போது பத்தாம் இடத்துல இருக்கார், குரு பகவானோட சேர்ந்துருக்கார். இந்த தொழில் இடத்துல கொஞ்சம் விவாதங்கள் அந்த போக்கெல்லாம் இருக்கும். வேலை பார்க்குற இடத்துல கொஞ்சம் வாக்குவாதம்லாம் வந்தால் தவிர்த்துடணும். யாராவது ஏதாவது கேள்வி கேட்டாங்களா, அப்படியா எனக்கு தெரிஞ்சுன்னா தெரியுதுப்பா, இல்லைன்னா இல்லைன்னு சொல்லிட்டு போயிடணும். அதை விட்டு எனக்கு தான் தெரியும் நீங்கள் ஏதாவது ஒன்று சொல்ல போக அவங்க உங்களோட சண்டைக்கு வர இதெல்லாம் தேவையில்லாது. ஏன்னா நமக்கு காரியம் பெருசாக வீரியம் பெருசான்னா காரியம்தான் பெருசு. வீரியத்தை காட்டி என்ன பண்ண போகிறோம்? அடுத்து வாழ்வாதாரம்னு ஒன்று இருக்கு இல்லைங்களா, அதை தக்க வச்சுக்கணும். அதற்கு முயற்சி செய்யுங்க, நலமுடன் இருப்பீர்கள். கன்னிராசி அன்பர்களே, கன்னிராசிக்கு ஒன்பதில் குரு ஓஹோன்னு இருக்கீங்க. நல்ல பல முக்கியமான நண்பர்கள் உறவினர்களோட வீட்டு மங்கள நிகழ்ச்சிகளில் கலந்துப்பீங்க. கன்னிக்கு மக்கள் தொடர்பு இப்போ அதிகமாகும். பெருவாரியான நட்பு வட்டங்கள்லாம் இன்னும் உங்களுக்கு தேடி வரும். எங்கெங்கெல்லாம் நீங்கள் தொடர்பில் இருக்கீங்களோ, வெளிநாட்டு நண்பர்கள் மூலமாகவும் உங்கள் உள்நாட்டிலேயே இருக்கக்கூடிய பிற மாநில நண்பர்கள் மூலமாகவும் உங்களுக்கு பல விதத்துலேயும் நன்மைகள் நடப்ப நடைபெறக்கூடிய நாளாக இந்த நாளை சொல்லலாம். நட்பு வட்டம் விரிவடை. கன்னிராசியை பொறுத்த வரைக்கும் ஏற்கனவே இவங்க எல்லாரோடையும் இணக்கமாக பழகக்கூடியவர். ஏன்னா புதன் இல்லைங்களா, ராசியாதிபதி புதன் மிதுனத்துக்கும் கன்னிக்கும். அதனால் மிதுனமும் கன்னியும் எல்லாரோடையும் ராசி ஆகிடுவாங்க. யாரும் அவங்களுக்கு எதிரியே இருக்க மாட்டாங்க. காலபுருஷ தத்துவத்துக்கு இயற்கையாகவே ஆறாம் வீடாக அமைந்தது கன்னி வீடு. அதனால எதிரிகளே இருக்க மாட்டாங்க. கன்னியை பொறுத்த வரைக்கும் மொதல் வேலையே எதிரி காலி ஆகிடுவான். கன்னிக்கிட்ட சரண்டர் ஆகிடுவான், இல்லைன்னா அவன் மறைஞ்சிருவான், கண்ணிலேருந்து மறைஞ்சிருவான். அதனால் உங்களை பொறுத்த வரைக்கும் எதிரிகள் இல்லாததுனால நட்பாகவே எல்லோரும் உங்களோட பழகுவார். இன்னைக்கு மிக அருமையாக இருக்கிறது. சந்தோஷமான நிகழ்ச்சிகளில் நீங்கள் பங்கு கொண்டு மகிழ்வீர்கள். துளாராசி அன்பர்களே, பதினோராம் இடத்து சந்திரன் உங்களுக்கு பொருள் வரவை சேர்த்து கொடுப்பார். இவ்வளோ நாள் சுணக்கமாக இருந்துச்சு. ஏன்னா ராசி அதிபதி அஷ்டமத்தில் மறைஞ்சிருந்தார். அதெல்லாம் வந்து மனசுக்கு ஒரு நிறைவையே கொடுக்கல. ஆறாம் இடத்துல இருந்த நீச்சமாக இருந்தார். ராசியாதிபதி ஆறாம் இடத்துல நீச்சம். அதே போல் உங்கள் புதன் வந்து அங்கே போய் மறைஞ்சிருந்தார். இதெல்லாம் நிவர்த்தியாகி இப்போ ஏழில் சஞ்சாரம் பண்ணுறாங்க ராசி அதிபதியும் அவரோட நட்பு கிரகமான புதனும். அது பாக்கியத்துக்கு அதிபதியான அவர் உங்களுக்கு பல விதத்திலையும் பொருளுதவியை சேர்த்து கொடுக்க போகிறாரு.
அது நீங்கள் வந்து குழந்தைங்களுக்கு ஏதோ பள்ளி கல்வி செலவுக்காக பணம் வேணும் அப்படின்னு காத்துட்டு இருந்தீங்க, அதெல்லாம் இப்போ கைகூடி வரும். ஏன்னா புதன் பெயர்ச்சி அப்படிங்கிறது உங்களுக்கு நல்லதே செய்யக்கூடிய விதத்தில் அமைஞ்சிருக்கு. அதே போல் ஆறில் இருக்கிற ராகு செவ்வாயோடு சேர்ந்து ஒரு வீடு, வண்டி வாகன சேர்க்கையெல்லாம் பண்ணி கொடுப்பார். நிச்சயமாக துளாராசி அன்பர்கள் ஒரு டூ வீலரை விற்றுட்டு ஒரு நான்கு சக்கர வாகனத்தை வாங்கக்கூடிய அந்த வாய்ப்பு ஏற்படுத்தி தருவார் ராகு பகவான். நிச்சயமாக நல்ல பலன்களே நடக்கும். சாந்தமாக அமைதியாக இருப்பீர்கள். விருச்சிக ராசி அன்பர்களே, தொழில் ஸ்தானமாகிய பத்தாம் இடத்தில் சந்திரன் சஞ்சாரம் பண்ணுறாரு. குரு பகவான் ஏழில் இருந்துட்டு உங்கள் ராசியவே சமசப்தமாக பார்க்குறாரு. மிக அருமையான காலகட்டம். என்ன இன்னைக்கு கொஞ்சம் சந்திரன் சஞ்சாரமும் சூரியன் இவங்களெல்லாம் பொறுத்த வரைக்கும் மனக்குழப்பங்கள் தரக்கூடிய நாளாக இருக்குது. ஏன்னா தொழில் இடத்துல சந்திரன் இருக்கிறதுனால ஏதாவது சின்ன சின்ன இடைஞ்சல்களெல்லாம் ஏற்படுத்துவார். அந்த குழப்பத்திலேருந்து வெளிவருவதற்கு நீங்கள் சிவபெருமான வழிபாடு செஞ்சீங்கன்னா கண்டிப்பாக குழப்பங்கள்லாம் நீங்கி மனத்தெளிவு அப்படிங்கிறது ஏற்படும். விருச்சிக ராசியை பொறுத்த வரைக்கும் வெற்றி தான் இனிமேல். நீண்ட நாட்களாக திருமணம் நடைபெறாமல் இருந்த விருச்சிக ராசி ஆண் பெண் அனைவருக்கும் ஏதோ ஒரு வாழ்க்கை துணை தொடர்பு வந்து ஏற்பட போகிறது. அது காதல் கல்யாணமாக இருந்தாலும் சரி, பெரியவங்களே பார்த்து நிச்சயம் பண்ணுற கல்யாணமாக இருந்தாலும் சரி, ஏதோ ஒன்று நடக்க போகுது கூடிய விரைவில் விருச்சிக ராசி நேயர்கள் எல்லோருக்கும். தனுசு ராசி அன்பர்களே, ஒன்பதில் சஞ்சரிக்கும் சந்திரன் உங்களுக்கு பல விதத்துலையும் நன்மையை செஞ்சிட்ருக்காரு. ஒன்பதாம் இடத்து சந்திரன் இருக்கே, அது பாக்கியத்தை மட்டுமே அள்ளித்தரும். தனுசுக்கு பார்த்தீங்கன்னா ராசி அதிபதி ரிஷபத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. அதனால் ஒரு கடன் வாங்கியாவது ஒரு சுபகாரியம் செய்யணும், கடன் வாங்கி வீடு கட்டணும் அப்படிங்கிற நிலையெல்லாம் இப்போ வரும். ஏதோ ஒரு விதத்தில் உங்களோட சொத்து சேர்க்கை பெரிய அளவில் பெருகி கொண்டே போகும். தனுசு ராசி அன்பர்களுக்கெல்லாம் இந்த இன்றைய நாள் ஒரு புதிய ஒரு செயலின் துவக்கமாக, தொடக்கமாக இன்றைய நாளே சொல்லலாம். ஒரு புது முயற்சியை மேற்கொண்டீங்கன்னா இன்றைக்கி உங்களுக்கு வெற்றி தாங்க. ஏற்கனவே உங்களுக்கு தான் அதிக அளவில் நற்பலன்கள் நடந்துட்டுருக்கு. தனுசு ராசியை பொறுத்த வரைக்கும் குரு பகவான், சூரிய பகவான் எல்லாருமே நல்லது செஞ்சிட்ருக்காங்க. அதே போல் சுக்கிரன் புதனும் நல்ல இடத்துல தான் இருக்காங்க, பூர்வ புண்ணியஸ்தானத்தில். இதனால் பல நற்பலன்களையே நீங்கள் பெறுவீர்கள்.
மகர ராசி அன்பர்களே, மகர ராசிக்கு ராசியாதிபதி ரெண்டாம் இடம்னு சொல்லக்கூடிய தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சஞ்சாரம் பண்ணுறாரு. அது உங்களுக்கு மகிழ்ச்சி அளிக்கக்கூடியதாக இருக்கும். வாழ்க்கையில் மேலும் மேலும் பெரிய அளவில் பொருள் வரவு, தன வரவெல்லாம் உங்களுக்கு கொடுக்கும். அதே போல் இன்றைக்கி சந்திரன் அஷ்டமத்தில் இருக்கார். அஷ்டம சந்திராஷ்டமம்னாலே கொஞ்சம் அமைதியாக இருக்கணும். இந்த மகர ராசிக்காரங்க அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா, எளிதில் யாரோடையாவது வாக்குவாதத்தில் ஈடுபட்டு கை கலப்பு வரைக்கும் போயிடுவாங்க, சண்டைக்கு போயிடுவாங்க. அதனால் மகர ராசி அன்பர்கள், அதுவும் உத்திராடம் நட்சத்திரக்காரங்களாம் ரொம்ப கோபக்காரங்களாக இருப்பாங்க. எடுத்தெடுப்புலேயே சண்டைக்கு போய் ஏதாவது வாக்குவாதம் வந்து வார்த்தை தடித்து பேசக்கூடியவங்களும் அந்த உத்திராட நட்சத்திரக்காரங்களாக இருக்கும். அதனால் பொறுமையை கடைபிடிக்கணும். சந்திராஷ்டம தினத்தன்று மௌனம் எல்லா விதத்துக்கும் மருந்தாக அமையும். கும்பராசி அன்பர்களே, ஏழாம் இடத்து சந்திரன் நல்ல பலனே செஞ்சிட்டு இருக்காரு. எல்லா விதத்துலையும் உங்களுக்கு நல்லது நடக்குதுங்க. ராசியிலேயே ராசி அதிபதி ஆட்சி பலம் பெற்றிருக்கார். அதே போல் குரு பகவான் நாள்ல இருந்து நல்லதை செய்கிறார். இருந்தாலும் உங்களுக்கு மனசுக்குள்ளே ஒரு பயம் இருந்துகிட்டே இருக்கு, ஒரு அச்சம். என்னடா அது, நம்ம இப்போ புதுசாக ஒரு வீடு வாங்க போகிறோம், லோன் போட்டு கட்ட முடியுமா, திருப்பி எல்லாத்தையும் கட்டி முடிச்சிருவோமா, ஏற்கனவே அவ்வளோ கடன் இருக்குது, எப்படி இதுலேருந்தெல்லாம் மீண்டு வருவேன், அதெல்லாம் நினைக்கவே நினைக்காதீங்க. துணிச்சலோட எல்லா காரியத்துலையும் இறங்கலாம். நீங்கள் இப்போ இல்லைன்னா இனி எப்போ உங்களால் முடியும்? இதுவே காலம் தாழ்ந்து தான் நீங்கள் செய்கிறீங்க. அதனால் செய்யக்கூடிய செயல்களை பயமின்றி இறை நம்பிக்கையோட துணிச்சலோட செய்யுங்க. உங்களுக்கு எல்லா காரியமும் வெற்றியாக அமையும். உங்கள் குழந்தைகளோட மேற்படிப்பாகட்டும், நீங்கள் செய்யக்கூடிய புது தொழில் முதலீடாகட்டும், எல்லா விதத்துலையும் துணிந்து செயல்படலாம். அந்த அச்சத்தை தவிருங்கள், உங்களுக்கு நற்பலன்களே கிடைக்கும். ஏன்னா ஏழில் சந்திரன் சஞ்சாரிக்கும் பொழுது ஒரு சின்ன ஒரு அதாவது மன இது ஏற்படும். யாரோடனா கூட வாழ்க்கை துணையோட, மனைவினா கணவனாலையும் கணவன்னா மனைவியாலும் ஒரு சின்ன ஒரு மனக்கலக்கம் ஏற்பட வாய்ப்பு இருக்கும். அதனால் நீங்கள் உங்களோட பயத்தை விட்டு புது முயற்சிகளில் இறங்குங்க, வெற்றியே உங்களுக்கு கிடைக்கும். மீனராசி அன்பர்களே, மீனத்துக்கு ஆறாம் இடத்து சந்திரன், அது வந்து சத்ரு ருணரோக சத்ருஸ்தானம்னு சொல்லுவாங்க. பகை, கடன், இதெல்லாம் எதிரிகள். இல்லை கொஞ்சம் எதிரிகளோட எதிர்ப்பு கொஞ்சம் உங்களுக்கு இருக்க வாய்ப்பு இருக்குது. இருந்தாலும் பழைய பாக்கிகள்லாம் வசூலாகி உங்களை பரவசப்படுத்தும். நீண்ட நாளாக உங்களுக்கு கொடுக்க வேண்டிய தொகையெல்லாம் கொடுப்பாங்க, உங்களோட உங்கள்கிட்ட கடன் வாங்கியிருந்தவங்கள கொடுப்பாங்க. அதே போல் பல சுப நிகழ்ச்சிகள்லாம் வீட்டில் நடக்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா குரு பகவான் சொல்லக்கூடிய உங்கள் ராசியாதிபதி மூணாம் இடத்துல இருக்கார்.
உங்கள் கூட பிறந்த உறவினர்கள், அதாவது சகோதர சகோதரிகளுக்கெல்லாம் நல்ல விஷயங்கள்லாம் பலது நடக்கும். அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய சுப நிகழ்ச்சிகள்லாம் நீங்கள் கலந்துப்பீங்க. அதன் மூலம் சந்தோஷமான ஒரு மன நிறைவான வாழ்க்கையை வாழக்கூடிய நாளாக இந்த நாள் அமைஞ்சிருக்கு. கேது பகவான் ஏழில் சஞ்சாரம் பண்ணுறாரு. அதனால் மனைவி கணவன் இடையே ஒரு சில புரிந்துணர்வுலாம் ஏற்படும். என்னடா எப்போ ரெண்டு பேருமே ஒரு டிஃப்ரென்ஸ் ஆஃப் ஒப்பீனியன் சொல்லுவாங்க இல்லைங்களா, கருத்து வேறுபாடெல்லாம் நீங்கி இப்போ மனசு ஒற்றுமை, அந்த ஒத்த கருத்தோடு செயல்படுவாங்க. வீட்டுக்காரர் சொல்லுவார், மா இந்த இந்த ப பையனை வந்து இந்த படி போடலான்னு பார்க்குறேன் அப்படின்னு. அந்த அம்மா சொல்லும், என் பையன் டாக்டராக தான் ஆகணும் அப்படின்னு. ஏம்மா அவன் படித்ததே ஏதோ ஒரு படிப்பு, நீ என்ன டாக்டர் ஆகணுங்கிறேன்னா? இல்லை, அது ஏதோ ஒன்று தெரியாமல் சொல்லிகிட்டு இருக்கோம். அதனால் அந்த மாதிரி கருத்து வேறுபாடு இல்லாமல் ரெண்டு பேரும் ஒத்திசைவோட தனது மகன் மகள் எதிர்காலத்திற்கான ஒரு விதையை விதைக்கக்கூடிய நாளாக இந்த நாள் அமையுது மீனராசி அன்பர்கள் எல்லோருக்கும். பனிரெண்டு ராசிகளுக்கான ராசி பலன்களை பார்த்தோம். மீண்டும் நாளைய ராசி பலன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் அம்பாள் உபாசகர் திருவிடைமருதூர் ஸ்ரீனிவாச சிவம். நன்றி, வணக்கம்.